வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பது குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று வேதத்தில் உள்ள ரகசியங்களை குறித்து பார்க்கலாம். வேதத்திற்கு மறை என்ற பெயர் உண்டு. பரலோகத்தின் ரகசியங்கள் இந்த வேதத்தில் மறைந்திருப்பதால் இதை மறை என்று அழைக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் ஆதியாகம புத்தகத்தில் உள்ள முதல் 3 அதிகாரங்களில் உள்ள ரகசியங்களை குறித்து இப்போது நாம் பார்க்கலாம். இப்பொழுது தேவனுடைய சாயலை குறித்து பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் முதல் அதிகாரம் 26வது வசனத்துல தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை சிருஷ்டிப்போமாக அப்படின்னு சொல்றாரு. 27வது வசனத்துல தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வசனத்திலிருந்து தேவ சாயல் என்பது ஆணும் உள்ளது பெண்ணும் உள்ளது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். தேவன் ஒருவர் தான், அவர் மூவராக இருக்கிறார். தேவனுடைய வல்லமையை பரிசுத்த ஆவி என்று அழைக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை அவருடைய குமாரனாக அறிகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று மூவராக உள்ளார். இவர்கள் ஒருவரில் மூவராக உள்ளனர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் பிதாவும் குமாரனும் ஆண்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ பரிசுத்த ஆவியாரை குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்த ஆவியாரை இந்தியாவில் பெண் வடிவில் தான் வணங்குறாங்க. தேவனுடைய சக்தியாக வணங்குறாங்க. பராசக்தி, அம்பாள், மாரியம்மன் என்று பல பெயர்களில் வணங்குறாங்க. தேவனில் பாதி அப்படின்ற அவருடைய சக்தி அப்படிங்கிறத குறிக்கும்படி அர்த்தநாரீஸ்வரராக சக்தியையும் பிதாவையும் வணங்குறத நம்ம பார்க்குறோம். ஏதேன் தோட்டத்தில் உள்ள ஆதாம் ஏவாளிடம் பாம்பு வஞ்சகமாக தேவன் உண்ணக்கூடாது என்று கூறிய கனியை தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று கூறி அவர்களை அந்த கனியை உண்ண செய்து தேவனுடைய வார்த்தையை மீற செய்தது. அதன் மூலம் பாம்பானது பாவ வடிவில் அவர்களுக்குள் புகுந்து கொண்டது. இதற்கு தேவன் அந்த சர்பத்தை நோக்கி கூறியதாவது: உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். ஸ்திரீயின் வித்து உன்னுடைய தலையை நசுக்குவார், நீ அவருடைய குதிக்காலை நசுக்குவாய் என்று கூறுகிறார். இதில் ஸ்திரீயின் வித்து என்பது இப்பூவுலகில் மனு உருவாக அவதரித்து சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்து மரணத்தை அடைந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த இயேசுவை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அனைவரும் அறிவோம். அவர் சிலுவை மரணத்தின் மூலம் அந்த பாம்பின் தலையை நசுக்குனதை நம்ம வேதத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அதற்கு முந்தின வசனமான ஸ்திரீக்கும் சர்பத்திற்கும் பகையை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் சொல்கிறாரு. அப்போது அந்த ஸ்திரீ அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலர்களுக்கு எதிராக பகைவர்கள் எழும்பும்போது தேவன் அந்த இஸ்ரவேலர்களுக்குள்ள ஒரு இரட்சகரை எழும்ப செய்வார். அவருக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படும். அவர்கள் தங்கள் பகைவர்களை மேற்கொள்ளுவார்கள். அப்புறம் பரிசுத்த ஆவி எடுத்துக்கொள்ளப்படும். இவ்வாறு பழைய ஏற்பாட்டு பகுதியில் முழுவதும் பரிசுத்த ஆவி கொடுக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் தேவகுமாரன் மனு உருவாக இங்கு அவதரித்து உயிர்த்தெழுந்த பிறகு 50வது நாள் பெந்தகோஸ்தே நாள் அன்று அவர்களுடைய சீடருக்கு பரிசுத்த ஆவி அருளப்பட்டது. இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அநேக வரங்களை பரிசுத்த ஆவியார் அருள்றதை நம்ம பார்க்குறோம். அவங்க வல்லமையோடு சுவிசேஷத்தை உலகெங்கும் பரப்புனதையும் நம்ம பார்க்குறோம். அதே போன்று ரட்சிக்கப்பட்ட ஒருவருக்கு பரிசுத்த ஆவியார் அச்சாரமாக முத்திரையிடப்படுகிறார். அந்த பரிசுத்த ஆவியார் அந்த ரட்சிக்கப்பட்ட ஒருவருக்கு வரும் பொழுது அவர் அவர்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உணர்த்தி அவர்களை பரலோகத்திற்கு நேராக நடத்தி செல்வதை நம்ம பார்க்குறோம். அப்போது இங்கே போராட்டம் அப்படிங்கிறது பரிசுத்த ஆவியாருக்கும் அந்த பாம்பிற்கும் சாத்தானுக்கும் ஆனதான போராட்டம் தான் இங்கே நடைபெறுகிறத நம்ம பார்க்குறோம். அந்த பரிசுத்த ஆவியார் தான் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு நம்மை நல்வழிப்படுத்தி நம்ம இழந்த பரலோகத்திற்கு நம்மை மீட்டு செல்றதை பார்க்குறோம். இதிலிருந்து இந்த பரிசுத்த ஆவியை தான் இங்கே தேவன் ஸ்திரீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிசுத்த ஆவியை தான் இந்தியாவில் பெண்ணாக வழிபடுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக வான சேனைகள் குறித்து பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் 2வது அதிகாரம் முதல் வசனத்தில் வானமும் பூமியும் சர்வ சேனையும் படைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பூமியில் உள்ளவற்றை குறித்ததை குறித்து தான் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா தேவனுடைய சேனை அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் முதல் அதிகாரம் 14வது வசனத்தில் இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்ற ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினார். அவை அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிப்பதற்காக இந்த சுடர்களை உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதை குறித்து பெரிதாக விளக்கம் எதுவும் கொடுக்கப்படலை. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் இதை குறித்து நம்ம விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுற கோள்களாகட்டும், நட்சத்திரங்களாகட்டும், ராசிகளாகட்டும், இவை எல்லாமே படைப்புகள் தான். அதனால் இது ஒரு விளக்கத்துக்காக தான் நான் சொல்கிறேனே தவிர வணங்குறதுக்காக நான் சொல்லலை. படைப்புகளை வணங்கக்கூடாது, படைத்தவரை தான் வணங்கணும்.
இனி அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள நட்சத்திரங்கள், ராசிகள், கோள்கள் இவற்றை குறித்து நம்ம பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை ஒரு பௌர்ணமியிலிருந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் வர்ற நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களை கொண்டுதான் மாதங்களின் நாட்கள் கணக்கிடப்படுகிறது. அஸ்வினி, மகம், கும்பம், பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த 27 நட்சத்திரங்களை கொண்டு தான் மாதத்தின் நாட்கள் கணிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ராசிகளை குறித்து பார்க்கலாம். இந்த 12 ராசிகள் 12 மாதங்களை குறிக்கிறதுக்காக பயன்படுகிறது. மேசம், விருச்சிகம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, கடகம், சிம்மம், தனுஷு, மீனம், மகரம், கும்பம். இவையே 12 ராசிகள். இந்த 12 ராசிகள் 12 மாதங்களை குறிக்கிறது. அடுத்தது கோள்கள். 7 கோள்களை ஆண்டவன் படைத்தார். அதை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி. இந்த 7 கோள்களையும் 7 நாட்களான ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த நாட்களை குறிக்கிறத பார்க்கலாம். இதோட 2 பாம்புகளை, ராகு, கேது என்ற 2 பாம்புகளை குறித்து கூறப்பட்டுள்ளது. நட்சத்திரங்களை குறித்தும் ராசிகளை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளவற்றை நாம் பார்க்கலாம். யோபு புத்தகம் 9வது அதிகாரம் 7வது வசனம். தேவன் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகள் மேல் நடப்பவர். அவர் துருவ சக்கர நட்சத்திரங்களையும் மிருக சீரிசத்தையும் அருமீனையும் தட்சண மண்டலங்களையும் உண்டாக்கினார். இது யோபு தேவனை குறித்து கூறியது. அடுத்தது தேவன் தம்மை குறித்து கூறின வசனத்தை நம்ம பார்க்கலாம். யோபு 38வது அதிகாரம் 31வது வசனம். தேவன் யோபுவிடம் தன்னை பற்றி கூறியதாவது: அருமீன் நட்சத்திரத்தின் சுகிர்ந்த சம்பத்தை நீ இணைக்க கூடுமோ? அல்லது மிருக சீரிசத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ? ராசிகளை அதன் அதன் காலத்தில் வர பண்ணுவாயோ? துருவ சக்கர நட்சத்திரத்தையும் அதை சேர்ந்த நட்சத்திரங்களையும் வழி நடத்துவாயோ? வானத்தின் நியமங்களை நீ அறிவாயோ? அது பூமியை ஆளும் ஆளுகையை நீ திட்டம் பண்ணுவாயோ? இவ்வாறு வானத்தின் நட்சத்திரங்களை குறித்தும் அதன் ராசிகளை குறித்தும் யோபு புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளவற்றை நம்ம பார்த்தோம். இதிலிருந்து தேவன் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பெயரிட்டு அழைக்கிறவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை ஒரு குழந்தையானது பிறந்த நட்சத்திரத்தை கொண்டும் அதில் சஞ்சரிக்கும் ஒரு கோள்களின் அதிபதிகளை கொண்டும் தான் அந்த குழந்தையின் காலங்கள் நேரத்தை குறிக்கிறாங்க. இவ்வாறு அந்த கோள்களும் நட்சத்திரங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆளுகை செய்கிறத நம்ம அந்த ஜோதிட சாஸ்திரத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோள்களையும் நட்சத்திரங்களையும் தேவன் படைக்கும் போதே அவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய பிரமாணங்களையும் ஆண்டவர் படைத்தார். அந்த பிரமாணங்கள் அப்படிங்கிறவை மனிதன் வாழ வேண்டிய வழிமுறைகளும் அவன் கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகளும் ஆகும். இந்த கட்டளைகளையும் பிரமாணங்களையும் மனிதன் கடைபிடிக்கும் பொழுது அவன் ஆசீர்வாதத்தை அடைகிறான். அவ்வாறு அந்த கட்டளைகளிலிருந்து பிரமாணங்களிலிருந்து வழி விலகி செல்லும் பொழுது இந்த பாம்பினால் நியாயம் தீர்க்கப்படுறது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றிலிருந்தெல்லாம் இவைகளுடைய ஆளுகையை நம்ம தெரிந்து கொண்டாலும் இவைகளை நம்ம வணங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக 7 கோள்களையும் 2 பாம்புகளை குறித்தும் நம்ம பார்க்கலாம். தேவன் இந்த 7 கோள்களை படைத்து அவைகளுக்கு அதிபதிகளை ஏற்படுத்தினார். அந்த 7 கோள்களில் உள்ள வியாழன் என்ற கோளுக்கு அதிபதியாக தேவன் தன்னுடைய வார்த்தையை நியமித்தார். அந்த வார்த்தையை தேவர்களுக்கெல்லாம் அரசனாகவும் குருவாகவும் நியமித்ததை குறித்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போன்று பாம்பு அப்படிங்கிறத குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேவனால் படைக்கப்பட்ட கேரூப் தான் இங்கே பாம்புகளாக இருக்குது. இதை குறித்து எசேக்கியேல் புத்தகத்திலையும் ஏசாயா புத்தகத்திலையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவனுடைய தோட்டமான ஏதேனில் இருந்தவன் தான் இந்த பாம்பு. ஞானத்தால் நிறைந்தவன், மிகுந்த அழகுள்ளவன். இவன் படைக்கப்பட்ட பொழுது மேலவாத்தியங்களும் நாகசுரங்களும் முழங்கியதை குறித்தும் பத்மராகம், புஷ்பராகம், கோமேதகம், இந்திரநீலம் போன்ற நவரத்தனங்களாலும் பொன்னாலும் இந்த கேருபானது மூடப்பட்டிருந்ததை குறிச்சும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த கேருபானது காப்பாற்றுவதற்காக தேவனால் படைக்கப்பட்டதாகும். இப்படி படைக்கப்பட்ட கேருபானது அதனுள் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது வரை நன்றாகத்தான் இருந்தது. இந்த கேருபானது இந்த வியாழனின் அதிபதியான அந்த இந்திரனுக்கு மேலாக தன்னை உயர்த்தியது. நான் வானத்திற்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்கள் கூட்டங்களுக்கு மேலாக என்னுடைய சிங்காசனத்தை உயர்த்துவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவன், நான் மேகங்களுக்கு மேலாக உள்ள உன்னதங்களில் ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனதில் நினைத்தது. அதனால் இந்த வியாழனின் அதிபதியான இந்திரனுக்கும் கேருபுக்கும் யுத்தம் உண்டாயிட்டு தேவனால் காப்பாற்றுவதற்காக படைக்கப்பட்ட கேருபாக இருந்தாலும் தேவனுக்கு எதிரான மேட்டிமை எண்ணம் கொண்டதுனால இந்த கேருபை அசுரர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. சில கோள்களின் அதிபதிகள் இந்த கேருபை சார்ந்திருந்தாங்க.
புதன் மற்றும் சுக்கிரன், சனி இந்த மூன்று கோள்களின் அதிபதிகளும் இந்த கேருபை சார்ந்திருந்தாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கோள்களின் அதிபதிகளும் குருவை சார்ந்திருந்தாங்க. இந்த குருவை சார்ந்திருந்தவர்கள் எல்லாரும் தேவர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. இந்த கேருப சார்ந்தவர்களெல்லாம் அசுரர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. கேருபுக்கு ஏற்பட்ட மேட்டிமை எண்ணம் காரணமாக இவர்களுக்குள்ள யுத்தம் ஏற்பட்டது. இந்த யுத்தத்தின் காரணமாக தான் இந்த பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக காணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் முதல் அதிகாரம் 2வது வசனத்துல குறிப்பிடப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். ஆழத்தின் மேல் இருள் இருந்ததுன்றது இந்த கேருபை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுக்குள்ள ஏற்பட்ட யுத்தத்தின் முடிவாக இந்த கேருபானது வெட்டப்பட்டது. இதை குறித்து ஏசாயா புத்தகம் 14வது அதிகாரம் 5வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது தன்னுடைய மினுக்கினாலும் அழகினாலும் மேட்டிமை எண்ணம் கொண்டு தேவனுக்கு எதிராக செயல்பட்டதுனால தேவனால வெட்டப்பட்டு பூமிக்கு தள்ளப்பட்டது குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இதை குறித்து ஜோதிட சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. தேவனுக்கு எதிராக செயல்பட்ட அசுரன் வெட்டப்பட்டு அவன் சாவாமை காரணமாக அசுரனை சார்ந்திருந்த கோள்களான சுக்கிரனும் சனி இவர்கள் மூலமாக அசுரனின் உடலுக்கு பாம்பின் தலையும் அந்த அசுரனின் தலைக்கு பாம்பின் உடலும் வைக்கப்பட்டது. இந்த பாம்பின் தலை கொண்ட உருவத்திற்கு கேது என்று பெயர், பாம்பின் உடல் கொண்ட உருவத்திற்கு ராகு என்று பெயர். இதை குறித்து ஜோதிட சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இந்த கேது என்ற பாம்பு தான் மலையம் என்ற இடத்துல இருந்த மனு என்ற அந்தணனுக்கு ஆத்மாவை குறித்தும் உடலை குறித்தும் போதனை செய்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு தான் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஆதி ஆகமத்தில் பாம்பானது இந்த ஏவாளை சந்தித்து தேவன் உண்ணக்கூடாது என்ற கனியை உண்ண செய்ததை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தேவன் அந்த கனியை சாப்பிட்டா நீங்கள் சாவீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த சர்ப்பமானது நீங்கள் இந்த கனியை சாப்பிட்டா சாக மாட்டீங்க, தேவர்களைப் போல ஆவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சகமாக சொல்லி அந்த கனியை ஏவாளை சாப்பிட செய்தது. ஏவாள் சாப்பிட்டுட்டு அதை ஆதாமுக்கு கொடுத்தான். எனவே அவர்களுக்குள்ள இந்த பாம்பு பாவ வடிவில் புகுந்து கொண்டதுனால அவர்களிடம் இருந்த அந்த ஆளுகை செய்யும் அந்த உரிமை பறிக்கப்பட்டு இந்த பாம்பானது அவர்களை ஆளும் உரிமையை பெற்றதை நம்ம பார்க்குறோம். மேலும் இவர்களை மரணம் ஆட்கொண்டது, தேவனுடைய ஜீவன் இவர்களிடமிருந்து எடுக்கப்பட்டது. மேலும் இவர்கள் பரலோகத்தை இழந்தார்கள். இந்த ஆதாமும் ஏவாளும் பூமியின் மண்ணினால் படைக்கப்பட்டாலும் இவர்கள் கொண்டு போய் வைக்கப்பட்ட இடம் தேவனுடைய தோட்டமான அந்த ஏதேன் என்ற தோட்டம். இந்த ஏதேன் தோட்டம் அப்படிங்கிறத குறித்து இந்த ஏதேன் தோட்டத்தில் தான் கேருபும் இருந்ததை நம்ம பார்க்குறோம். அதே சமயம் இந்த ஏதேன் தோட்டத்தில் உள்ள ஜீவ விருட்சம் பரதேசின் மத்தியில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இவற்றிலிருந்து இந்த ஏதேன் என்பது பரலோகத்தில் உள்ள பரதேசத்திற்கு அருகில் உள்ள ஒரு தேவனுடைய தோட்டம் என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பாம்போடைய வஞ்சகத்தில் இவங்க வீழ்ந்ததுனால அவங்க ஜீவனை இழந்தாங்க, ஆளுகையை இழந்தாங்க, மேலும் பரலோகத்தையும் இழந்தாங்க. பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்ட சர்ப்பம் கேது என்று அழைக்கப்படுகிறது. இதை ஞானக்காரகன் என்றும் அழைப்பர். ஆதாம் ஏவாளிடம் வஞ்சகமாக பேசி அவர்களை பாவத்தில் விழ செய்த பாம்பு இந்த கேதுவாகும். எனவேதான் தேவன் பாம்பை பார்த்து, ஸ்திரீக்கும் உனக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவரது குதிக்காலை நசுக்குவாய் என்று கூறினார். பாம்பின் தலை கொண்ட கேது என்ற பாம்பை பார்த்துதான் இவ்வாறு கூறினார். தேவகுமாரனின் சிலுவை மரணத்தின் மூலம் பாம்பின் தலை நசுக்கப்பட்டது. எனவே வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் பாம்பின் வால் பகுதியான ராகுவை குறித்து கூறப்பட்டுள்ளது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் 1/3 பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று என்று ராகு என்ற பாம்பின் வாலை குறித்து பரிசுத்த வேதாகமம் வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிலுவை மரணத்தின் மூலம் கேது என்ற பாம்பின் தலைப்பகுதி நசுக்கப்பட்டதால் வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் வாலை குறித்து கூறப்பட்டுள்ளதை நாம் அறிந்து கொள்ளலாம். tamilnadu டில் ஒரு விளையாட்டு உண்டு. அது பழைய காலத்தில் விளையாடின விளையாட்டான பரமபத விளையாட்டு. இந்த விளையாட்டில் கீழிருந்து அந்த பரலோகத்தை நோக்கி அந்த பயணம் இருக்கும். அந்த பயணத்தின் போது ஏணிகளும் இருக்கும், பாம்பும் இருக்கும். சில சமயம் நம்ம ஏணிகளில் ஏறுவோம், சில சமயம் பாம்பினால் கடிபட்டு பழைய இடத்துக்கே திரும்பி வந்துடுவோம். இதையெல்லாம் ஜெயிக்கிறவங்க தான் அந்த பரலோகத்தை அடைய முடியும். இந்த விளையாட்டு நமக்கு உணர்த்துவது என்ன அப்படிங்கிறத பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் இந்த பாம்பை குறித்து ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாம்போட வஞ்சகத்தால் ஆதாம் ஏவாள் அவர்கள் பரலோகத்தை இழந்து பூமிக்கு வந்தாங்க. இன்று பூமியில் வாழும் அனைவருமே இந்த ஆதாம் ஏவாளுடைய சந்ததி தான். நம்ம பரலோகத்திற்குரியவர்கள். நம்ம இழந்தது நம்மளுடைய மூதாதையர்களிலிருந்த பரலோகத்தை நோக்கி தான் நம்முடைய பயணம் இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த விளையாட்டில் குறிப்பிடப்படுற அந்த ஏணி அப்படிங்கிறது ஆதியாகமம் 28வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோத்திர தலைவனான யாக்கோபு பெத்தேல் அப்படிங்கிற இடத்துல படுத்திருக்கும் பொழுது தேவதூதியர்கள் ஏணியில் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார். இந்த ஏணியின் மேலே இருந்து தான் வந்து தேவன் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறத பார்க்குறோம். இந்த ஏணியாவது பரலோகத்திற்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்த்துது. இதையை கொண்டு தான் வந்து இந்த விளையாட்டில் வச்சுருக்காங்க. இது உணர்த்தும் தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இவர்கள் தேவனுடைய வார்த்தையான பிரமாணங்களை பிடித்து கொண்டு பரலோகத்தை நோக்கி போனாங்க. அதிலிருந்து வழி வினவங்கிறவங்களை நியாய தீர்ப்பு அடைஞ்சாங்க. ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு காலமான நம்முடைய காலத்தில் 2000 வருடங்களுக்கு முன்பாக வந்த தேவகுமாரன் தன்னை சிலுவையில் ஒப்பு கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தியதன் மூலமாக அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். எனவே தேவனுடைய வார்த்தையான அவரை நம்ம பற்றி கொண்டு அவர் மூலம் முத்திரையிடப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டு அந்த பரிசுத்த ஆவியின் வழி நடத்ததன் மூலமாக நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை தேவனுடைய வார்த்தையை மேற்கொண்டோம்னா நம்ம எளிதாக அந்த பரலோகத்தை அடையலாம். வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நம்ம சில சமயம் இடரும் பொழுது அந்த பாம்புனால நியாய தீர்ப்பு அடையிறோம் அப்படிங்கிறதையும் இந்த விளையாட்டு நமக்கு உணர்த்துறதை நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து நம்ம பாவத்தை நம்மளை மேற்கொள்ள விடக்கூடாது. நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை மேற்கொள்ளும் பொழுது பாவம் நம்மளை மேற்கொள்ளாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.